ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சாதம் தாங்க. தக்காளி வந்து பார்த்திங்கன்னா சிம்பிள் தாங்க. சிம்பிளாக குயிக்காக செஞ்சிடலாங்க. அதாவது ஒரு 15 மினிட்ஸ்லேயே செஞ்சிடலாம். அது குக்கரில் ஈஸியாக செய்யக்கூடிய தக்காளி சாதம் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு வந்து அட்டகாசமான அருமையான சுவையில் இருக்குன்னே சொல்லலாம். அடிச்சிக்க ஆளே இல்லைன்னே சொல்லலாம். அந்த அளவு சூப்பரான தக்காளி சாதம் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சாதம் வந்து செய்முறை வந்து பார்த்திங்கன்னா ஒரே மெத்தடு தாங்க. அதாவது பிரியாணிக்கு ப்ளஸ் வந்து இந்த பிரிஞ்சல் பிரியாணிக்கு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த veg pulao rice plus vegetable rice இந்த மாதிரி சாதத்துக்கெல்லாம் பார்த்தோன்னா ஒரே மாதிரி ப்ரொசீஜர் இருக்கும். அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் கரெக்ஷன்ஸ் மட்டும் தான் இருக்கும். ப்ளஸ் குவான்டிட்டிஸ் குவாலிட்டிஸ் அப்படின்றது ஒரு ரெண்டு இருக்குது. அதை நம்ம கரெக்டாக செஞ்சிட்டோம்னா நமக்கு சூப்பரான சமையல் வந்து எல்லாத்துக்குமே கரெக்டாக பெஸ்ட்டாக வந்துடும்னே சொல்லலாம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதாவது நம்ம குக்கரில் செய்கிறோம், அதனால் டைம் இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். பட் டைம் இருக்கும்போது நீங்கள் அகலமான ஒரு பிரியாணி செய்கிற குண்டாவிலையும் செஞ்சுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம குக்கரில் நான் வந்து டைமிங் இல்லாதனால குக்கரில் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். எப்படி செய்யலான்றதை பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து கீ சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய்யும் எண்ணெயும் நல்லா ஹீட் ஆகட்டுங்க. இந்த ஸ்டேஜ் பட்டை 4, ஏலக்காய் 2, லவங்கம் 4 சேர்த்துக்கோங்க. பிரியாணி பூ 1 சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த ஃப்ளேவர் வந்து வரணுங்க. பச்சை மிளகாய் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 5 கட் பண்ணி சேர்த்துருக்கேன் நீட் நீட்டாக. அது ஆயிலே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து இந்த பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். இப்போ ஆனியன் வந்து நீட் நீட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எவ்வளோ மெல்லிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஆனியன் நல்லா வதங்கட்டுங்க. வதங்கிறதுக்காக சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கறிவேப்பிலை ஒரு கொத்து தாராளமாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஆனியன் நல்லா ஃப்ளேவர் மசாலாவோட ஃப்ளேவரோட நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜ் இப்போ வந்து புதினா ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. ஏன் முன்னாடியே சேர்த்துறோன்னு பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயில் ப்ளஸ் நெய்யிலே வந்து இந்த புதினாவும் கொத்தமல்லியும் வந்து பார்த்திங்கன்னா மணம் சூப்பரான மணத்தை கொடுக்கும் சாதத்துக்கு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த புதினாவும் கொத்தமல்லியும் கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிற பாருங்கள். தண்டோட சேர்த்து போடுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். ப்ளஸ் நமக்கு வந்து ஹெல்த்தின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி ஒரு 8 தக்காளிங்க, மீடியம் சைஸு, நல்லா பழுத்த பழமாக இருக்கட்டுங்க. ப்ளஸ் இந்த மாதிரி தண்ணி வர தக்காளி மாதிரி பார்த்து நம்ம செலக்ட் பண்ணி கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. அதாவது இஞ்சி பூண்டு வந்து சேர்த்த பின்னாடி தாங்க நம்ம தக்காளி சேர்த்தணும். இஞ்சி பூண்டு பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா ரெண்டுமே நம்ம பாடிக்கு வந்து இம்யூனிட்டி பவர் தரக்கூடியது. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா இம்யூனிட்டி, அதாவது எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது. ப்ளஸ் பூண்டு வந்து சொல்லவே தேவையில்ல, பேட் கொலஸ்ட்ராலெல்லாம் ரிமூவ் பண்ணுங்க. ப்ளஸ் வயிற்று பகுதியில் உள்ள தொப்பையை வந்து சரி பண்ணும் பூண்டு. அதனால் கம்பல்சரி நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா இஞ்சியையும் பூண்டையும் சரிசமமாக எடுத்து நம்ம அரைச்சி விழுதை வந்து சேர்த்துக்கலாங்க.
பிரியாணிக்கோ அல்லது இந்த மாதிரி தக்காளி சாதத்துக்கோ இல்லது மற்ற சிக்கன் நான்வெஜ் இந்த மாதிரி சமைக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம், கம்பல்சரி நம்ம இஞ்சி பூண்டு விழுது வந்து வீட்டில் அரைச்சி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சமையல் வந்து இன்னும் டேஸ்ட்டை கொடுக்குன்னே சொல்லலாம். சில பேருக்கு வந்து தெரியறதே இல்லைங்க. இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடிமேட்டாக வாங்கிட்டு வந்து நம்ம சேர்த்துக்கிறதுனால டேஸ்ட் வந்து குறையுதுன்னே சொல்லலாம். சமையலை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன தான் சேர்த்து செஞ்சாலும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம வீட்டில் அரைச்சி சேர்த்தா மட்டும்தாங்க டேஸ்ட் வந்து கூடவே இருக்குன்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலாஸ் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோம், எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சுங்க தக்காளி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதாவது பிரியாணி ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் 2 டம்ளர் எடுத்திருக்கேன். அதாவது 2 டம்ளர் அளவுக்கு நம்ம அது ரைஸ் வந்து ஊற வச்சு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலாலையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இதுக்கு வந்து என்ன மசாலாஸ் வந்து சேர்த்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா இருந்துச்சுன்னா அதுவும் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம 1 டம்ளர் ரைஸ் வச்சா 2 டம்ளர் ரைஸ் தண்ணி வைக்கவும். இப்போ வந்து நான் 1 டம்ளர் மட்டும் தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இன்னொரு டம்ளருக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். நல்லா திக்னஸாக இருக்குது பாருங்கள். சேர்த்த உடனே தேர்த்து பாருங்கள். உங்களுக்கு தேங்காய் பால் உங்களுக்கு ஆல்ரெடி எடுக்க தெரியும். அதாவது மிக்சியில் ஆட் பண்ணி நம்ம வந்து அரைச்சி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைக்கும் போது அந்த தேங்காய் பால் வந்து கிடைக்குங்க. விழுதை வந்து எடுத்துக்கோங்க, தனியாக எடுத்து வச்சுருங்க. தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்தும் போது வயிற்று புண்ணையை ஆற்றும், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சுவையை வந்து தரும்னே சொல்லலாம் அந்த தேங்காய் பால். இந்த தக்காளி சாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பச்சை மிளகாய் வந்து அதிகமாக சேர்த்துருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா காரசாரமாக இருக்குன்னே சொல்லலாம். நம்ம குழந்தைங்க ப்ளஸ் பெரியவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும். சமையலை பொறுத்த வரைக்கும் நமக்கு தேவையான காரத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். பட் நம்ம பெரியவங்களுக்கும் குழந்தைக்கு தகுந்தமான சாப்பாட்டையும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அதுக்காக தாங்க இந்த தேங்காய் பால் சேர்த்துறோம். இந்த தேங்காய் பால் சேர்த்துறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பார்த்திங்கன்னா நமக்கு நல்லதும் கூட உடலுக்கு, ப்ளஸ் வந்து இந்த காரத்தன்மை வந்து சரிப்படுத்துன்னே சொல்லலாம் ஓரளவுக்கு. இப்போ ஒரே ஒரு பெனிஃபிட் தாங்க, பாலும் சேர்த்துக்கிறோம், பாலும் சேர்த்துக்கிட்டோம், காரமும் இருக்குது, ப்ளஸ் ஹெல்த்தியும் இருக்குது, ப்ளஸ் வந்து குழந்தைங்களும் சாப்பிட்லாம், ப்ளஸ் பெரியவங்களும் சாப்பிட்லாம். அந்த மாதிரி சமையல்னு சொல்லலாம் இது. அதனால் நம்ம கம்பல்சரி காரமாக இருக்கிற சமையல் வந்து தேங்காய் பால் சேர்த்து செஞ்சு பாருங்கள், அதனோட டேஸ்ட்டு தனியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம விசில் போட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. லாஸ்ட்டாக சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு விசில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சமையல் வந்து செஞ்சதுக்கான முழு திருப்தியே கிடைக்கும்னு சொல்லலாம். சால்ட்டு சேர்த்த பின்னாடி ஏன்னு பார்த்தீங்கன்னா சால்ட்டு கம்மியாக இருந்தாலும் சாப்பிட முடியாது தக்காளி சாதத்தை பொறுத்த வரைக்கும், அதிகமாக இருந்தாலும் சாப்பிட முடியாதுங்க. அதனால் கரெக்டான ஸ்டேஜில் கரெக்டான கான்சன்ட்ரேஷனோட நம்ம சமையல் செய்யும்போது சூப்பராகவும் இருக்கும், அருமையாக இருக்கும், வீட்டில் இருக்கும் சந்தோஷமாக சாப்பிடுவாங்கன்னே சொல்லலாம். சுட சுட நம்ம வீட்டில் குக்கர் முறையில் எளிய முறையில் தக்காளி சாதம் தயாராகிடுச்சுங்க.
சமையல் மட்டும் இல்லை, எல்லாத்துலேயுமே நிறைய ப்ரொசீஜர் இருக்குது, நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. அதையெல்லாம் நம்ம தகர்த்து எறியணும்னா நம்மளுடைய முயற்சியை வந்து நம்ம மேற்கொண்டு போயிட்டே இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் நாளை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. பாய், டேக் கேர்.